எம்மா, இது என்ன? எம்மா, கையில என்ன வச்சிருக்கியா? டீயா? ம், இல்ல விஷம். தீபி, காலையில டென்ஷன் படுத்திட்டு இருக்காத, ஒழுங்கா போயிடு எஞ்சு. எம்மா, உனக்கு என்னதான் பிரச்சனை? ஆ, அன்பா ரெண்டு வார்த்தை பேச வந்தா பேச விடுறியா? சும்மா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிட்டே இருக்க பாத்துக்கோ. தீபி, ஒழுங்கா எக்ஸாமுக்கு போய் படி தீபி, அதுக்கு தானே லீவ் விட்டுருக்காங்க. சும்மா இது பண்ணிட்டு இருக்காத. நேத்து நைட்டு புக்கை எடுத்து படினேன்னு சொன்னதுக்கு தலை வலிக்குதுன்ட்டு தூங்கிட்டா. இன்னைக்கு காலையில எழுந்துச்சு படின்னு சொன்னதுக்கு படிக்க மாட்டேன் நீங்க வந்து உட்கார்ந்துருக்க. காலையில படிச்சாதாண்டி மண்டையில நிக்கும், போய் படி. எம்மா, எப்ப படிச்சாலும் சரி மண்டையில நிக்கதான் நிக்கும் பாத்துக்கோ. வாய் இருக்குல்ல வாய். சரி, நேத்து பூமாரிக்கு மினமா ஒரு Dress கொண்டு வந்தாங்கல்ல, அந்த Dress நீ எனக்கு காட்டவே இல்ல. அந்த Dress பார்த்து நீ என்ன செய்ய போற? அவ நேத்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு நைட் வந்து தந்துட்டு போனா. நைட் நேரத்துல உன்கிட்ட அதை காட்டிட்டு நிக்கணுமோ? சரி, அது அப்ப காட்டல, இப்ப காட்டலாம்ல. இப்ப நீ பூமாரி கூப்பிட்டு அந்த Dress கொண்டு வர சொல்லலாம். சும்மா போயிடு தீபி, தேவையில்லாத டென்ஷன் படுத்திட்டு இருக்காத. எம்மா, ஏம்மா இப்படி பண்ற? அது என்ன Dress நான் பார்க்கணும். அதே மாதிரி நானும் தீபாவளிக்கு எடுப்பேன்ல. யாரு, நீ தானே எடுத்துட்டு தான் மறு வேலை. சரி, நேத்து ஏதோ கொண்டு வந்தாங்கல்ல ஐஸ்கிரீம் என்னமோ, அதை எங்க வச்சிருக்கியா? ஏடி சும்மா இரு, அதை காலையிலே சாப்பிட கூடாதுடி. அதை காலையில சாப்பிடாம எப்ப சாப்பிட்றதா? ஏண்டி காலையில டீயை குடிக்க சொன்னா தட்டுது, ஜூஸ் மட்டும் நல்லா உனக்கு இனிச்சு கிடக்குமே. ஏம்மா, ஜூஸ் எப்படினாலும் இனிச்சு தான் கிடக்கும், கசந்தா கிடக்கும். இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல. இந்த தடவை எக்ஸாம்ல கம்மி மார்க் எடுத்துட்டு வா, அப்புறம் இருக்கு உனக்கு. அதெல்லாம் ஒரு வாரம் சென்று பாத்துக்கிடலாம், இப்பவே எதுக்கு தேவையில்லாத வெட்டி பேச்சு. அஞ்சலி சித்தி, இந்த Dress உங்ககிட்ட நேத்து காட்டல, ரொம்ப லேட்டா தானே கொண்டு வந்தாங்க. அதான் பூமாரி சித்தி காட்டுறதுக்காக எடுத்துட்டு வர சொன்னாங்க. இந்த பாக்குறீங்களா? ஆ, அப்படி போடு. இப்பதான் நானும் எங்க அம்மாவும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருந்தோம் தெரியுமா? அதுவும் காதுல விழுந்துச்சோ என்னவோ, அது எனக்கு தெரியல. இந்த Dress பார்க்கணும்னு ஆசையா இருக்குன்ட்டு நானும் எங்க அம்மாவும் பேசிட்டே இருந்தோம். நல்ல வேளை நீயே கொண்டுட்ட பாத்துக்கோ. அப்படியா? நேத்து லேட்டா தானே வந்தாங்க, அதான் உள்ள எடுத்து வைக்கொண்டு சித்தி வச்சுட்டாங்க. இந்த பாரு. பூமாரி, உன்னை யார் இப்ப இதை எடுத்துட்டு வர சொன்னா? போ, எங்க இருந்துடும் அங்கோண்டி வை, அப்புறமா நான் பாத்துக்கிடுறேன். எங்க அம்மா கிடக்காங்க, நீ ஆண்ட கொடு பூமாரி. குடு குடு பாப்போம் என்ன ட்ரெஸ்ன்ட்டு. சித்தி, என்னாச்சு உங்களுக்கு? என் மேல ஏதாச்சும் கோவமா? நேத்து காட்டலன்ட்டு பூமாரி சித்தி தான் சொன்னாங்க கபோர்ட்ல கொண்டு வையின்னுட்டு, அதனால தான் நான் எடுத்துட்டு போயிட்டேன். என் மேல கோவம் இருக்க மாதிரி பேசுற மாதிரி தெரியுது சித்தி. அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது. அப்படியே என் ட்ரெஸ் பார்க்க மாட்டேன்னு சொல்றீங்க? நீங்க அப்படி சொன்னா எனக்கு கஷ்டமா இருக்கும்ல. ஐயோ பூமாரி, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. இப்ப இவகிட்ட காட்டி இவளுக்கு அந்த Dress வேணும்ட்டு கூட்டம் போடக்கூடாதுல்ல, அதனாலதான் சொன்னேன். எம்மா, உனக்கு வேற வேலை இல்ல. அத பூமாரிக்கு பூமாரி அம்மா எடுத்து கொடுத்துருக்காங்க, அத போய் நான் கேட்பேங்கிற சும்மா. அதெல்லாம் நான் கேட்கவே மாட்டேன். எனக்கு வேணும்னா நான் எங்க அப்பா கிட்ட கேட்டு எடுக்க போறேன். இவ ட்ரெஸ்ஸே நான் வாங்கி போட போறேன். பரவாயில்லையா, அந்த அளவு தெளிவாயிட்டியோ? ஆமா, பின்ன எங்க அப்பா எனக்கு இந்த வாட்டி மூணு Dress எடுத்து கொடுக்கணுங்கிறாங்க. நீ என்னன்னு பார்த்தா அந்த Dress போய் கேப்பேங்கிற. குடு பூமாரி, தா பாப்போம். ம், இந்தா தீபி. அட, இது லெஹங்காவோ?
ஆமா, கிராப் டாப் லெஹங்கா இருக்குல்ல, இது மடிஞ்சிருக்கு, அதனால உனக்கு சின்னதா தெரியுதுன்னு நினைக்கேன். குடு, நான் எடுத்து விரிச்சு காட்டுறேன். இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல, இப்படி பார்த்தாலே நல்லா தான் தெரியுது. என்ன சித்தி நீங்க ஒண்ணுமே சொல்லல? Dress எப்படி இருக்கு? ம், ரொம்ப அழகா இருக்கு பூமாரி. உனக்கு ஏத்த கலர் தான். உனக்கு எல்லோ பிடிக்கும்ட்டு தேடி தேடி எடுத்திருக்காங்கன்னு நினைக்கேன். ஆமா சித்தி, அன்னைக்கே சொல்லிட்டாங்க, இனி உனக்கு எடுத்து தர்ற ட்ரெஸ்ல ஏதாச்சும் ஒண்ணு எல்லோ கலர்ல இருக்கும், ஒரு சின்ன பூவாச்சும் இருக்கும்னு சொல்லிட்டாங்க மீனாம்மா. ஓ அப்படியா? ம், இவளும் இருக்காளே, நீ எப்ப பார்த்தாலும் எல்லோ எடுத்தா புடுங்க நிப்பா. ஆமா பெரிய ஜூஸ் எங்க வச்ச? ஐயோ, ஜூஸ் கொட்டிடுச்சு போலயே. தீபி, இட்டி மாடு வளர்ந்திருக்கில, அறிவில்ல. ஜூஸ் கையோட அதை எதுக்கடி தொட்ட? ஐயோ, தெரியாம கொட்டிடுச்சு பூமாரி. நினைச்சேன் நீ இப்படிதான் செய்வேன்ட்டு, எனக்கு நல்லா தெரியும். உனக்கு ஏதாச்சும் எனக்கு புது Dress வந்தா உனக்கு பிடிக்காத, அதான் நீ இப்படி பண்ணிருக்க. குடு என் Dress. அப்படியெல்லாம் இல்ல. ஐயோ பூமாரி, உண்மையிலே தெரியாம தான் கொட்டிடுச்சு. நீ சொல்றதெல்லாம் நான் நம்பிட்டே இருப்பேனா? எங்க எனக்கு மீனாமா புது Dress கொண்டு வந்து அதை நான் போட்டுறணும்னு உனக்கு பொறாமை என் மேல, அதான் நீ இப்படி பண்ணிருக்க. என் Dress குடுக்கறியா கொஞ்சம்? முதல்ல சித்தி சொன்னாங்க உன் கையில கொடுக்க கூடாதுன்ட்டு, இப்படிதான் ஆகும்ட்டு சித்திக்கு நல்லா தெரிஞ்சிருக்கு, அதான் அப்படி சொல்லிருக்காங்க. குடு. தீபி, என்ன இதெல்லாம்? ஐயோ சித்தி, நீங்க என்ன தப்பா நினைச்சுக்கிடாதீங்க, தெரியாம தான் கொட்டிட்டு. சும்மா நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு தெரியாதா என்ன? இதுக்கு தான் நான் சொன்னேன் இவகிட்ட Dress காட்ட வேணான்ட்டு. இப்ப எப்படி ஆயிடுச்சுன்னு பாரு. உண்மையிலே தெரியாம பண்ணிட்டேமா. வாயை கொஞ்சம் மூடு தீபி, எரிச்சலா இருக்கு வர வர உன்னை பார்த்தாலே. உன்னை என்னடி சொன்னேன் காலையில? போய் படின்னு சொன்னேன். அந்த ஜூஸ் எடுத்து தேவையில்லாம கையில வச்சு அவ எப்படா ட்ரெஸ்ஸை கொண்டு வருவான்ட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்திருக்கா கொட்டுறதுக்கு. திமிரு பிடிச்சவன். அம்மா அப்படி சொல்லாத, நான் உண்மையிலே வேணும்னே தான் பண்ணல. வேணும்னு தாண்டி பண்ணிருக்க, உன் முழிக்கிற மொழியே தெரியுதே. அம்மா உண்மையிலே வேணும்னு பண்ணல தெரியுமா? கை தவறி ஜூஸ் டக்குன்னு கொட்டிட்டு எனக்கு என்ன பண்றதுனே தெரியல. சும்மா நடிக்காத தீபி, இந்த குணத்தை எப்பதான் மாத்த போறியோ தெரியல. வர வர உன்னை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா இருக்கு. சித்தி உண்மையிலே வேணும்னே பண்ணல சித்தி. சும்மா நடிக்காத. இவ்வளவு நாள் உங்க அம்மா உன்னை என்ன திட்டினாலும் நான் தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ நானே நேர்ல பார்த்துட்டேன், நீ வேணும்னு தான் பண்ணிருக்க. இந்த Dress வேணும்னு கேட்டிருந்தா நான் உனக்கே கொடுத்திருப்பேன்ல. ஏன் இந்த மாதிரி உனக்கு எண்ணம்? லெவன்த் ஸ்டாண்டர்ட் போயாச்சுல, இன்னும் ஏன் இப்படி திருந்தாம இருக்க? உண்மையிலே பூமாரி தெரியாம கொட்டிட்டு. சும்மா நடிக்காத. ச்சே, இந்த Dress பார்த்ததுல இருந்து உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கேன். எல்லோ கலர்னா என்ன எடுக்கவே நீ விட மாட்ட, அதான் இந்த மாதிரி பண்ணிருக்க. உன் Dressல இந்த மாதிரி கொட்டினா சம்மதிப்பியா? தீபி, இனி என்கிட்ட பேசக்கூடாது நீ, புரியுதா? சித்தி நீ என்ன சொல்ற? உன்கிட்ட பேசாம நான் எப்படி இருக்க முடியும்? ஆமா தீபி, பேசக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிட்டில்ல பூமாரி Dress, இனி நீ என்கிட்ட பேசவே கூடாது. ஐயோ நான் வேணும்னு பண்ணல சித்தி. சும்மா நடிக்காத, உன்னை பத்தி எனக்கு தெரியாது, வேணும்னு தான் பண்ணிருக்க நீ.
அப்படி உனக்கு திமிரு கிடக்குதோ? எவ்வளவு திமிரு இருந்தா ட்ரெஸ்ல கொட்டியிருப்பேன், அதுவும் புது ட்ரெஸ்ல. பூமாரி, அந்த ட்ரெஸ்ஸை கொடு. இது மட்டும் வாஷ் பண்ணி கரை எதுவும் போகலன்னு வச்சுக்கோ, கபோர்ட்ல வச்சிருக்க உன்னோட புது ட்ரெஸ் எல்லாத்தையும் எடுத்து அதுல ஜூஸை கொட்டுவேன். சித்தி, அப்ப என்ன உனக்கு பிடிக்காதோ? இவ்வளவு நாளா உனக்கு சப்போர்ட் தான் பண்ணிட்டு இருந்தேன், இனி உன்னை எனக்கு பிடிக்காதான் நினைச்சேன். எல்லாரும் என்னை இப்படிதான் நினைப்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமே. இந்த பூமாரி தான் எல்லாருக்கும் பிடிக்கும், என்னை யாருக்குமே பிடிக்காது. எப்ப பார்த்தாலும் என்னை எல்லாரும் இப்படிதான் சொல்லிட்டே இருப்பீங்க. அவளுக்கு புது ட்ரெஸ் வந்திருக்குல்ல, எனக்கு எடுத்து தரணும்னு யாருக்காச்சும் தோணுச்சா? தோணவே கிடையாது. அடச்சி வாயை மூடு. என்ன புது ட்ரெஸ் கேக்குது உனக்கு? இனிதானே நம்ம ட்ரெஸ் எடுக்க போக. அவளுக்கு ஒரு அன்பளிப்பா வந்தா அது மேல உனக்கு பொறாமப்படணுமோ? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்ல தெரியுமா. அந்த Dress பார்க்கணும்னு தான் கேட்டேன். அந்த Dress மேல கொட்டும் நான் எதிர்பார்க்கவே இல்ல. ரொம்ப பொய் சொல்லாத சரியா? உன்னை பத்தி எல்லாருக்கும் எல்லாம் தெரியும். நீ வேணும்னு தான் பண்ற. நான் மட்டும் உன் இடத்துல இருந்து உன் ட்ரெஸ்ல கொட்டியிருந்தா நீ என்ன சும்மாவா விட்டுருப்ப? எவ்வளவு திட்டிருப்ப. ஆனா நான் அப்படி பண்ணவே கிடையாது. எப்பவுமே உனக்கு அழகான ட்ரெஸ் அமையணும்னு தான் நான் நினைச்சிருக்கேன். ஆனா நீ எனக்கு எப்பவுமே எடுக்க விட மாட்டேன். உன் இஷ்டப்படி தான் எடுப்பேன். அது மட்டும் இல்லாம இப்ப என் புது ட்ரெஸ்ல இந்த மாதிரி பண்ணிட்டேன். மீனாமா வந்து கேட்டா நான் என்ன பதில் சொல்லுவேன்? சாரி. உன் சாரிய தூக்கி குப்பையில போடு. இனி என்கிட்ட பேசிடாத சொல்லிட்டேன். சித்தி, அதான் பேசாதன்ட்டேன்ல, அப்புறம் என்ன சித்தி? இந்த மாதிரி நீ பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை. யாருமே என்ன புரிஞ்சுக்கவே மாட்டேங்காங்க. நான் வேணும்னே பண்ண கிடையாது, அது கை தவறி தான் விழுந்துடுச்சு. நான் என்ன பண்ணுவேன்? இம்மா உண்மையிலே வேணும்னு பண்ணலம்மா. சும்மா நிறுத்து. நான் உன்னை பெத்த அம்மாங்க போய் உன்கிட்ட பேசாம இருக்க முடியாதுன்ட்டு பேசிட்டு இருக்கேன். இந்த மாதிரி இனிமே பண்ணேன்னு வச்சுக்கோ, உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். யாருமே அப்ப என்ன புரிஞ்சுக்க மாட்டீங்க அப்படிதானே? நான் வேணும்னு பண்ணலங்கல்ல, யாராச்சும் நம்புறீங்களா? அது எப்படி நம்ப முடியும்? இவ்வளவு நாளா பண்ண காரியம் அப்படியாச்சே, இப்பவும் வேணும்னு தான் பண்ணியிருக்கேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ப்ரௌனியும் தம்ரோட்டும் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு யாருக்காச்சும் வேணும்னா நீங்கள் காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன், காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. எல்லாரையும் விட ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் சேல் பண்ணுறோம். உங்களுக்கு அதை பற்றின ஏதாவது டவுட், எவ்வளோ அமௌண்ட் இதெல்லாம் உங்களுக்கு தெரியணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் தான் உங்கள் மெசேஜ்க்கு ரிப்ளை பண்ணுவேன். அப்படியே உங்களுக்கு ஆர்டர் பண்ணணும்னா உங்கள் அட்ரஸ் எல்லாமே கொடுத்துட்டு பே பண்ணிடுங்க. உங்களுக்கு எந்த டேட் சொல்கிறேனோ அந்த டேட்டில் டெலிவரி ஆகிடும். நம்ம எடுத்திருக்க ஒரு சின்ன பிஸ்னஸ் தான். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுப்பீங்கன்ட்டு நம்புகிறோம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலுக்கே நிறைய சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க, எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி இந்த பிஸ்னஸ்க்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப கம்மி ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாச்சும் வேணும்னா நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஹெல்த்தியாக ஹோம்மேடாக பண்ணி கொடுக்குறோம். நீங்கள் எப்போ ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்களோ அப்போ தான் உங்களுக்கு நியூவாக செஞ்சு தான் பேக் பண்ணுவேன். ஃபுட்டில் எந்த காம்ப்ரமைஸும் இல்லை, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.